அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் நாம் தமிழர் கட்சியினுடைய பின்னலாடை மற்றும் நூற்பாலை தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பாக அரசியல் பயிலரங்கம் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடந்துட்டு இருக்குது. அதன் தொடர்ந்து இன்றைய நாள் தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசியலும் கல்வியும். இந்த தலைப்புல தான் இன்னைக்கு நம்ம உரையாற்ற போறோம். ஏன்னா அரசியலும் கல்வியும் அப்படிங்கும்போது இங்க வந்து பொதுவா மாணவர்கள் பெருசா நம்ம இது வரைக்கும் அரசியல் பேசி பார்த்ததில்லை. அதுக்கு காரணங்கள் இருக்கு. அதே மாதிரி இந்த கல்வி அப்படிங்கிறது ஒரு அரசியல்ல எவ்வளவு தூரம் அது வந்து பிரதிபலிக்குது, அதே மாதிரி கல்வியில அரசியல் எவ்வளவு தூரம் விளையாடுது அப்படிங்கிறத, ஒரு அரசியல் நகர்வுங்கிறது கல்வியில எவ்வளவு பெரிய மாற்றத்தையும் சமூகத்துல எவ்வளவு பெரிய ஒரு ஆஹ் தாக்கத்தையும் ஏற்படுத்துது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம கொஞ்சம் பேச போறோம். ஏன்னா இது வந்து கல்வியை பத்தின ஒரு நீண்ட நெடிய ஒரு ஒரு வரலாறுன்னு சொல்லலாம். ஏன்னா கல்வி அப்படிங்கிறது என்ன, அந்த கல்வி ஒரு மானுட சமூகத்துக்கு எதுக்காக பயன்படணும், அதே மாதிரி அந்த கல்வி எப்படி அவங்களுக்கு கொடுக்கப்படணும் ஒரு அரசாங்கம் அப்படிங்கிறதுலதான் இன்னைக்கு நம்ம அதிகமா ஆஹ் நம்ம விவாதிக்க போறோம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா முதல் முதல்ல நான் ஒரு ஒரு அதுக்கு முன்னாடி ஒரு எளிமையான ஒரு கேள்விதான் என்னன்னா, ஆஹ் ஒரு இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னால், இங்கிருந்து ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போயிட்டோம் அப்படின்னா, இன்னைக்கு யார் யாரெல்லாம் நம்மளையா ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்களா இருக்கலாம், அதிகாரிகளா இருக்கலாம், அரசாங்க அதிகாரிகளா இருக்கலாம், நம்ம சொல்றோம் ஐஏஎஸ், ஐபிஎஸ், கலெக்டர், இந்த மாதிரி எத்தனையோ அதிகாரிகள் இருக்கிறாங்க, எம்எல்ஏ, அமைச்சர்கள், எம்பி, இப்படி அவங்களும் இருக்காங்கும் போது ஆஹ் இவங்க ஒரு முப்பது வருடத்துக்கு முன்னாடி யாரா இருந்திருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்போ இருக்கக்கூடிய ஒவ்வொரு எல்லாருமே வந்து இந்த பகுதி ப பதவியில் இருக்கிற எல்லாருமே படிச்சவங்க தான் இல்லையா? இதுலயும் இன்னைக்கு நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் படிச்சவங்க குறைந்தபட்சம் ஒரு பத்தாம் வகுப்பாவது படிச்சிருப்பாங்க இல்லையா? அப்படிங்கிறப்ப அந்த இருபத்தஞ்சு முப்பது வருடங்களுக்கு முன்னாடி அவர்கள் யார் அப்படின்னு கேட்டா, ஏதோ ஒரு வகுப்புல ஒரு மாணவனாக அமர்ந்து கொண்டிருந்தவங்க தான் இன்னைக்கு நம்ம சமகாலத்துல பார்க்கக்கூடிய அரசியல்வாதிகளா இருக்கலாம், அதிகாரிகளா இருக்கலாம், இப்படி எல்லாருமே அவங்க தான் இல்லையா? அப்போ நம்மளுக்கு இதுல இருந்து தெளிவா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இன்னைக்கு இன்னைக்கு எத்தனை பிரச்சனைகளை மக்கள் சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். அதாவது நிர்வாக ரீதியான பிரச்சனைகளும் சரி, சட்ட ஒழுங்கு ரீதியான பிரச்சனைகளும் சரி, அரசியல் அவதூறுகளும் சரி, எத்தனை பிரச்சனைகளை வந்து நம்ம இப்படி தொடர்ந்து சந்தி மக்கள் சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த பிரச்சனைகள் யாருனால உருவாக்கப்படுது, இதுக்கு யார் தீர்வு காண முடியும், எது சரியாக இருந்தால் இந்த பிரச்சனைகள் நடக்காதுன்னு நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னா, முப்பது வருடங்களுக்கு முன்னாடி எப்படிப்பட்ட மாணவர்களா இவர்கள் வெளியில வரணும்னு அந்த கல்வி முடிவு பண்ணியிருந்தா இன்னைக்கு நாளைக்கு அவன் எவனா யாரா வேணா இருக்கலாம். அதாவது அவன் ஒரு பொறியாளரா இருக்கலாம், மருத்துவரா இருக்கலாம், ஆஹ் ஒரு ஒரு வழக்கறிஞரா இருக்கலாம், அப்படி ஒரு ஆசிரியரா இருக்கலாம், இப்படி யாராக இருந்தாலும் அரசியல்வாதியாகவும் இருக்கலாம். அப்படி யாராக இருந்தாலும் அந்த கல்வி என்ன அவனுக்கு கொடுக்கணும், எப்படிப்பட்ட ஒரு மனிதனா அவனை சமூகத்துல கொண்டு போய் நிறுத்தணுங்கிறத தெளிவா நிர்ணயிச்சு ஒரு கல்விக் கொள்கை இருந்திருந்ததுன்னா இன்னைக்கு நாம் இவ்வளவு அவஸ்தைப்பட்டிருக்க வேண்டியது இருக்காது. அப்படின்னா இங்க இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது தெரிய வேண்டியது என்ன அப்படின்னா, இன்னும் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து இந்த சமூகம் எப்படிப்பட்ட தலைவர்களை, எப்படிப்பட்ட அதிகாரிகளை, எப்படிப்பட்ட மனிதர்களை இந்த சமூகத்தில் வாழ வேண்டும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது எதுவா இருக்கு அப்படின்னா கல்விக்கூடங்களும் கல்வியும் தான். ஏன்னா கல்வி அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம மானுட சமூகத்துக்கு மட்டும் உண்டானது. பணம் கொடுத்து அந்த கல்வியை நம்ம வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டதுனாலதான் கல்வியினுடைய என்ன நோக்கத்துக்காக அந்த கல்வி வந்தது அப்படிங்கிறதே நம்மளுக்கு வந்து நம்ம ம- மறந்துட்டோம், மாறி போயிட்டோம்னு சொல்லலாம். அதுல ஒரு சின்ன உதாரணத்துல சொல்றேன். இன்னைக்கு வந்து ஆஹ் வழக்கறிஞர்கள் அப்படிங்கிற ஒரு துறை, அவங்க ஒரு ஒரு தொழில் இருக்கு இல்லையா? அந்த வழக்கறிஞர்களுடைய வேலை என்ன, என்ன நோக்கத்துக்காக அந்த ஒரு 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 படிப்பு வந்தது, என்ன நோக்கத்துக்கு அந்த ஒரு துறை வழக்கறிஞர்கள் நீதித்துறைங்கிறது எதுக்காக வந்தது? மக்கள் அதாவது உணர்ச்சி வசப்பட்டு நிறைய இடத்துல தவறு செய்வாங்க, உணர்ச்சி வசப்பட்டு தான் நிறைய தவறு செய்வாங்க. அந்த உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாதுங்கிறப்ப அதை ஒருங்கிணைந்து ஒரு சமூகத்துல வாழ்றப்ப அதை கட்டுப்பாடோட கொண்டு போகணுங்கிற ஒரு நிலை வர்றப்ப அதுக்கு சட்டத்திட்டங்கள்னு இயற்றி அதுக்கு நீதித்துறை அப்படிங்கிற ஒரு துறை இருக்குங்கும் போது அதுல என்ன நடந்திருக்கணும்? உண்மையிலேயுமே உணர்ச்சி வசப்பட்டு யாராவது தவறு செஞ்சுட்டா அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும், இல்ல அவங்கள அதை உணர வைக்கணும், இனிமேல் அந்த தவறு அவங்க பண்ணக்கூடாதுங்கிறத உணர வைக்கணும் அப்படிங்கறதான் அதனுடைய நோக்கம். உண்மைதான், உணர்ச்சி வசத்துல தப்பு பண்ண எல்லாருமே தண்டனை அனுபவிக்கிறாங்க, ஆஹ் அதுக்கான தவறை உணர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இங்க தலையில என்ன நடக்குது தெரியுமா? அதுக்கு நேர்மாறா யாரெல்லாம் திட்டமிட்டு இந்த மாதிரி வன்முறை செயல்கள், திட்டமிட்டு சட்டவிரோத செயல்கள் செய்யறாங்களோ அவங்கெல்லாம் தப்பிச்சு போயிடுறாங்க. உணர்ச்சி வசத்துல பண்ணவன் மாட்டிக்கிறான். அதே மாதிரி ஆடிட்டிங், சிஏ அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் இருக்கு இல்லையா? அப்போ அது எதுக்கு பண்றாங்க? மக்கள் எவ்வளவு வருமானம் ஈட்டுறான், அந்த வருமானத்துல ஒரு பங்கு வரியா அரசாங்கத்துக்கு செலுத்தணும். அதுதான் அரசாங்கம் இயங்குறதுக்கான ஒரு அடிநாதமா இருக்கு பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும். அப்படிங்கிறப்போ அந்த சிஏ அவன் அவங்க என்ன பண்ணணும்? முறையா எவ்வளவு உண்மையா சம்பாதிக்கிறானோ அந்த தொழிலிருந்து உண்மையா எவ்வளவு வரவு செலவு நடக்குது அதை ஒளிவு மறைவு இல்லாம அரசாங்கத்துக்கு கணக்கு காட்டி அதுல சில விலக்குகள் அரசாங்கம் கொடுத்துருக்கு. நம்மளுக்கு என்ன இதெல்லாம் இருக்கும்போது வரி விலக்கு எடுத்துக்கலாம் நம்ம அப்படின்னு. அது எந்தெந்த இடத்துல வருது, இதுக்கெல்லாம் நீங்க வரி, உதாரணத்துக்கு நம்மளுக்கே தெரியும், ஒரு எல்ஐசி பிரீமியம் கட்டினா அதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம்னு. இப்படி அறிவுரைகள் வழங்கி சரியான வரியை மக்கள் நேர்மையா செலுத்த வேண்டிய வரியை, தொழில தொழில் முனைவோர்கள் செலுத்த வேண்டிய வரியை நியாயமா அவங்க கிட்ட இருந்து வாங்கி அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டியது ஒரு சிஏ படிச்சவங்களோட கடமை. இன்னைக்கு அதை தான் பண்றாங்களா? அதுக்கு நேர்மாறா நீ எப்படியெல்லாம் வரி கட்டாம ஈஸியா உன்னுடைய ஐடியை ஃபைல் பண்ணிக்கலாம் இப்படிங்கிறதுக்கும், ஒரு தொழில் ஒரு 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 முதலாளி இருக்கிறாருன்னா பெரும் முதலாளிகளுக்கு எங்கெங்கெல்லாம் நீங்க வரியை குறைச்சிக்கலாம், இந்த இடத்துல வரி கட்டாம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு எந்தெந்த இடத்துல எல்லாம் குறுக்கு வழியில ஏமாத்தலாங்கிறத கண்டுபிடிச்சு சொல்றதுக்குன்னே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு அவங்க எல்லாம். அதே மாதிரி மருத்துவர்கள் மருத்துவர்கள் எதுக்கு இருக்காங்க? நோயே வராம தடுக்கிறதுக்கும் மக்களுக்கான விழிப்புணர்வு, எப்படி ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு நீங்க எப்படி இருக்கணுங்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு தான் மருத்துவம் அப்படிங்கிற ஒரு துறையே இருக்கு. மருத்துவர்கள்ங்கிற ஒரு அவங்க ஒரு தனி நபர்கள் இருக்காங்க, அவங்க படிக்கிறாங்க. அதுக்கு பண்றதை விட்டுட்டு அதுக்கும் அதே மாதிரி நேர்மாறா மருத்துவத்துறை இன்னைக்கு எப்படி இயங்கிட்டு இருக்குன்னா, மக்களை எப்படியாவது நோயாளி ஆக்கிட்டா அவங்க வருமானம், தனி மனித வருமானம் பெருக்கிக்கலாம், ஒரு நிறுவனமா கார்பரேட் நிறுவனமா ஒரு மருத்துவமனை உருவாக்கலாம் அப்படின்னு அப்படித்தான் சிந்திச்சுட்டு போறாங்க. அப்ப பாருங்க, என்ன நோக்கத்துக்காக எதெல்லாம் ஆரம்பிக்கப்பட்டதோ, என்ன நோக்கத்துக்கு எதெல்லாம் ஆரம்பிக்கப்பட்டதோ அதெல்லாம் அதுக்கு நேர்மாறா அந்த நோக்கத்துக்கு எதிர்மறையா அப்படியே செயல்பட்டுக்கிட்டு இருக்குங்கும் போது இந்த தவறை எங்க சரி பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? இது இங்க மட்டும் தான் நடக்குதுன்னா எல்லா துறையிலையும் இப்படித்தான். அரசியல் எடுத்துக்கோங்க, முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவை. ஆனா இன்னைக்கு அப்படித்தான் நடக்குதா? அரசியல் மக்களுக்கான சேவையா நடக்குதா? தனி மனிதனுடைய தேவையை பூர்த்தி பண்றதுக்கான ஒரு ஆஹ் குறுக்கு வழியும் அயோக்கியத்தனமான வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கான். அப்ப அதுவும் நோக்கத்துக்காக செயல்படலைங்கும் போது இந்த அனைத்து விடயங்களிலையும் மனதுல வச்சுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய கல்விக் கொள்கையை வகுத்திருக்கோம் இல்லையா? அப்ப நம்ம அந்த கல்விக் கொள்கை அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி கல்விங்கிறது மானுடனுக்கு மட்டும் கிடையாது, மானுட நம்ம மனிதர்களுக்கு மட்டும் கல்விங்கிறது கிடையாது, எல்லா உயிரினத்துக்கும் கல்வி இருக்கு. ஏன்னா கல்விங்கிறது என்ன அப்படின்னா, என்னுடைய தலைமுறை, நான் எனக்கு ஒரு அனுபவம் இருக்கும், இந்த சமூகத்துல எப்படி நான் வாழ்ந்தேன், என்னென்னலாம் நான் அனுபவிச்சேன், எனக்கு அடிப்படை தேவைகள் என்னவா இருந்துச்சு, உணவு, உடை, உறையுள், இதெல்லாம் எனக்கு நான் எப்படி எனக்காக நான் ஈட்டிக்கணும், எப்படி நான் பாதுகாப்பா வாழணும் இப்படிங்கிறது மனிதனுக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிரினத்துக்கும் இதே நியதி தானே. பிறக்கும், அதுக்கு உணவு தேடணும், உற்பத்தி பெருக்கம் பண்ணணும், உறையுள் அதுக்கு எங்க தங்கணுங்கிறத ஏற்படுத்தணும், அது எப்படி மற்ற உயிரினங்கள் இருந்து பாதுகாப்பாகவும் இயற்கை சீற்றங்கள் இருந்தும் இல்ல அதுக்கு வர ஆபத்துகளிலிருந்து இருந்தும் எப்படி பாதுகாப்பா இருக்கிறது இப்படிங்கிறத ஒரு எந்த உயிரினமுமே அடுத்த தலைமுறைக்கு அது கடத்தும். அது கல் அதுதான் கல்வி. ஏன்னா ஒரு காக்கா இருக்குன்னா அந்த காக்கா அந்த குஞ்சுக்கு எப்படி உணவு தேடுறதுன்னு சொல்லி கொடுக்கும், எப்படி அதனோட எதிரிகிட்ட இருந்து பாதுகாப்பா வாழ்றதுன்னு சொல்லி கொடுக்கும். அதே மாதிரி காக்காக்குன்னு ஒரு இனக்கூட்டம் இருக்கு இல்லையா, காக்கா கூட்டம், அதுக்குள்ள நீ எப்படி இணக்கமா வாழணும்னு சொல்லி கொடுக்கும். இப்படி ஒவ்வொரு உயிரினமுமே அதற்கான கல்வியை அதை நியத்தி வச்சு அது அது வந்து ஏற்கனவே உருவாக்கி வச்சிருக்கு, அது அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்திக்கிட்டே வருது எல்லா உயிரினமுமே. ஆனா மனிதன் மட்டும்தான் அவனுடைய அடுத்த தலைமுறைக்கான கல்வி அப்படிங்கிறத புத்தகத்திலையும் வகுப்பறையிலையும் இருக்குதுன்னு நம்பி அங்க கொண்டு போய் விட்டுக்கிட்டு இருக்கோம்.
அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த கல்வி முறை இப்ப நாம படிச்சுக்கிட்டு இருக்கிற கல்வி முறைங்கிறது நம்மளோட கல்வி முறை இல்லை. ஏன்னா இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா, எல்லா உயிரினத்துக்கும் ஒரு கல்வி முறை இருக்குன்னு, அதுதான் தமிழனுடைய கல்வி முறை. ஏன்னா அடுத்த அடுத்த தலைமுறை வாழ்றதுக்கு என்னென்னலாம் நீ கத்துக்கணுங்கிற அடிப்படையில விவசாயம் வேணும். ஒரு நீர் எப்படி நீ மேலாண்மை பண்ணணும், உனக்கு இருக்கிற நீரை நீ எப்படி மேலாண்மை பண்ணிக்கணும், அதே மாதிரி உனக்கான உடையை நீ எப்படி தயாரிச்சுக்கணும், உனக்கான உரையில் நீ எப்படி ஏற்படுத்திக்கணும், இதுக்கு இதுல இதுக்குள்ள நீ எப்படி இயற்கையை பாதிக்காம வாழணும் அப்படிங்கிறத நம்மளுடைய கல்வி முறை. ஏன்னா நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும், நான் சொல்றேன் ரொம்ப முன்னாடி எல்லாம் போக வேண்டாம், நாற்பது ஐம்பது முன்னாடி வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வீட்டுல குளிச்சோம். என்ன போட்டு குளிச்சோம்? அரப்பு, கடலை மாவு, பச்சை பயிறு மாவு போட்டு குளிச்சோமா? அந்த தண்ணி எங்க போச்சு? நேரா கழிவு நீரா வெளியில போச்சா? அது மண்ணுக்கோ மக்களுக்கோ மரத்துக்கோ செடிக்கோ ஏதாவது உயிரினத்துக்கு பாதிப்பு இருக்கா? கிடையாது. பல்லு விளக்கணும், வேப்பங்குச்சி விளக்கணுமா? அதை தூக்கி போட்டோம். ஏதாவது ஆபத்து இருக்கா? ஏதாவது இயற்கைக்கு பாதிப்பு இருக்கா? மற்ற மனிதர்களுக்கு உயிருக்கு கிடையவே கிடையாது. பாத்திரம் விளக்கணும், அடுப்புல எரிச்ச சாம்பல், அதுல ஏதாவது பாதிப்பு இருக்கா? கிடையவே கிடையாது. இப்படி நான் படி பயன்படுத்தக்கூடிய பற்பசையிலிருந்து அன்றாடம் நான் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், தட்டு எது மண்ணுல மண்ணுலதான் செஞ்சோம், தூக்கி போட்டா உடஞ்சிரும், மறுபடியும் மண்ணோட மண்ணா போகும், களிமண்ணாகும், நான் எடுத்து மறுபடியும் அதை மண்பாண்டமா செய்ய முடியும் இல்லையா? அதே மாதிரி வீடு மண்ணுலதான் வீடு கட்டினோம், ஓலையில தான் கூறு கூரை போட்டேன், ஓடுல தான் கூரை போட்டேன், மண்ணையும் மக்களையும் யாரையும் பாதிக்காது. இப்படி ஒரு வாழ்வியல் முறை அடுத்தடுத்த தலைமுறை கடத்திட்டு இருந்த தமிழனுடைய கல்வி எப்படிப்பட்ட கல்வியா இருந்திருக்கணும். அப்படி இருக்கிற கல்வியை இன்னைக்கு மாத்தி ஒரு வியாபாரமா பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு குறுக்கு வழியா மாத்தி நிறுத்தி இருக்கிறது இந்த அரசியல். இதுதான் அரசியல் பண்ண கல்வியில ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி. ஏன்னா இது லார்டு மெக்காலேவுடைய கல்வி திட்டம் இன்னைக்கு நம்ம படிச்சுட்டு இருக்கிறது. அவன் ஏன் இப்படி ஒரு கல்வி திட்டத்தை உருவாக்கணும் தெரியுமா? நாம அப்ப வரைக்கும் எந்த வேறுபாடுகளும் இல்லாம எனக்கு என்ன தெரியுமோ அடுத்தது என் என் பையனுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன், அடுத்தடுத்த தலைமுறைக்கு இதை நான் சொல்லிக் கொடுப்பேன். இதுதான் என்னுடைய கல்வியா இருந்தப்ப இங்க ஆங்கிலேயர்கள் வர்றாங்க, படையெடுப்பு நடக்குது, அங்க அவனுக்கு வேலை செய்யறதுக்கு ஆட்கள் தேவைப்படுது. அப்படி வேலை நிறுவனங்கள், அதாவது பெரிய பெரிய தொழிற்சாலைகள் நிறுவனங்கள்ல வேலை செய்யறதுக்கு இங்க இருக்கிற ஆட்கள் தேவைப்படுது. ஏன்னா இந்தியாவில அப்பவும் மக்கள் தொகை அதிகம். அப்ப இருந்தது முப்பது கோடி மக்களா இருந்தாலும் அதுதான் அப்போ அதிகமான ஒரு மக்கள் தொகையா இருந்துச்சு. அப்படி இருக்கிற மக்களை நான் அன்றாடம் தினமும் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை செய்ய வைக்கணும். அப்படி வேலை செய்ய வைக்கணும்னா அங்க என்னென்னலாம் வேலை திட்டங்கள் இருந்தது, அங்க எப்படி அந்த செயல்பாடுகள் நடக்கும் அப்படிங்கிறதுனா அவன் வந்து டைவர்ட் ஆகக்கூடாது, எங்க இருந்து திசை திரும்பக்கூடாது, குறிப்பிட்ட நேரம் அவன் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி சரியான ஆஹ் அதாவது என்னன்னா இந்த பிரேக்னு சொல்லுவாங்க இல்லையா, உணவு இடைவேளைக்கு எவ்வளவு நேரம், அதே மாதிரி அவன் லைனா இப்படி வரணும் இப்படி போகணும், வேற எதையை பத்தியும் சிந்திக்க கூடாது. இதுக்கு அவன் பழக்கப்படணும், ஒரு டிசிப்ளின். இந்த அவனுடைய தொழில்முறை ஒழுக்கத்துக்கு நம்ம மக்கள் பழக்கப்படணும்னு அவன் ஏற்படுத்துறது இந்த கல்வி முறை.
காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரே இடத்துல உட்காரணும், சொல்றதை கேட்டு நடக்கணும், எதிர்த்து பேசக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது. இது எல்லாம் வச்சு பழக்கப்பட்ட ஒரு கல்வி முறை தான் இன்னைக்கு நம்ம படிச்சுட்டு இருக்கிற கல்வி முறை. இந்த கல்வி முறையில அடிச்சு சொல்றேன், கண்டிப்பா எக்ஸ்பர்ட்ஸ் சொல்லக்கூடிய அந்த துறை சார்ந்த ஆளுமைகள் உருவாகவே முடியாது. மார்க் வாங்கலாம், டிகிரி வாங்கலாம், நீ என்ன வேணா சர்டிபிகேட் வாங்கலாம், சம்பளம் வாங்கலாம், சம்பளம் தான் வாங்க முடியும். உன்னால உன்னை உருவாக்கவோ சின் சுயமா சிந்திக்கவோ சமூகத்துல ஒரு பிரச்சனைனா போய் குரல் கொடுக்கவோ இந்த கல்வியினால ஏற்படுத்தவே முடியாது. ஏன்னா அவன் தொழிற்சாலைக்காக வேலைக்கு ஆள் எடுக்கிறதுக்கு அவன் நம்ம மக்களை பழக்கணும்னு கொண்டு வந்த ஒரு கல்வி முறைய இன்னமும் நம்ம தூக்கி சுமந்துகிட்டு இருக்கிறோம். இதைதான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் கல்விக் கொள்கையில எப்படி வைக்கிறோம்னா, அவனுக்கு அரும்பு மொட்டு மலர்னு வச்சு அவனுக்கு கல்விய கல்வினா என்னங்கிற முதல் நிலைய அவனுக்கு விளையாட்டு பாணியிலையும் அவனுடைய போக்குலையும் விட்டு நாம கண்டுபிடிக்கணும். யாரு? ஆசிரியர்களும் பெற்றோர்களும் கண்டுபிடிக்கணும் அவனுக்கு என்ன தெரியும், அவனுக்கு என்ன வரும்னு. அதை வச்சுதான் அவனுடைய மீதி வாழ்க்கைக்கான கல்விங்கிறது இருக்கணும். அப்படிங்கும்போது நம்ம கல்வி இது வரைக்கும் வாழ சொல்லி தந்த கல்வி யாரு? தமிழருடைய பாரம்பரிய கல்வியானது எப்படி வாழணும்னு சொல்ல சொல்லி தந்த கல்வி இன்னைக்கு எப்படி பணம் சம்பாதிக்கணும்னு மாறி இருக்குங்கும் போது இதை மாத்தாம நம்மளால அரசியல்ல ஒரு மாற்றம் கொண்டு வரவே முடியாது. ஏன்னா ஒரு நாட்டின் எதிர்காலம் வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுகிறது அப்படிங்கிறது உண்மை இல்லையா? ஒவ்வொரு நாட்டினுடைய எதிர்காலமும் அந்த வகுப்பறையில தான் தீர்மானிக்கப்படுதுங்கிறான். அப்ப அந்த வகுப்பறையில என்ன நடக்குதுங்கிறத பொறுத்து தானே அந்த எதிர் ஒரு நாட்டோட எதிர்காலம் எப்படி இருக்குங்கிறத முடிவு பண்ண முடியும். அப்ப வகுப்பறையில என்ன நடக்குது? ஒரு குழந்தை பேசி பழகும். அப்பதான் ஒரு நண்பர்கள் கூட, அம்மா அப்பா கூட, புதிதா ஒரு மனிதர்கள் கூட பேசி பழகும் ஒரு குழந்தை. அந்த குழந்தை பேசி பழகுற வயசுல ஒரு பள்ளியில அவனை கொண்டு போய் உட்கார வச்சு அவன் பேசும்போது don't talk, shut up your mouth, finger on your lips, இப்படி ஆங்கில பள்ளிகள்ல ஆங்கில வழி கல்வியில அது என்ன சொல்றாங்கன்னே தெரியாம பயத்துல அந்த குழந்தையினுடைய மொத்த சிந்திக்கும் திறனும் அந்த சுதந்திர தன்மை, அது எப்படி சுதந்திரமா சிந்திக்குமோ அதை எல்லாம் இயல்பு நிலையை விட்டுட்டு ஒரு கட்டுப்பாடோட எது செஞ்சாலும் பயம். அப்போ இந்த பயத்திலேயே அந்த குழந்தையினுடைய கல்வி வளர்ந்ததுன்னா எப்படி கேள்வி கேட்கணுங்கிற எண்ணம் ஒரு குழந்தைக்கு வரும்? கேள்வி கேட்கணுங்கிற எண்ணம் வரும்போதுதான் ஒண்ணு சொல்றாங்க, ஒரு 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 மனிதனுடைய அறிவு வளரும் எப்பன்னா அவன் கேள்வி கேட்கிறப்ப. ஏன்னா கேள்வி அப்படிங்கிறது அவனுக்கு வருகின்ற சந்தேகம், அவனுக்கு வருகின்ற ஒரு ஐயம், இது எப்படி நடந்துச்சு, இது ஏன் இப்படி நடக்குது, இது ஏன் இப்படி நடக்க கூடாது, இப்படிங்கிற ஒரு சிந்தனை வருது இல்லையா, ஒரு கேள்வி வருது இல்லையா, அந்த சிந்தனை தான் அவனுக்கு கேள்வியா வருது. ஒரு ஒரு டவுட்னு சொல்றோம் இல்லையா? அப்ப அந்த எப்பெல்லாம் அவனுடைய சந்தேகம் நிவர்த்தி ஆகுதோ, சந்தேகம் பூர்த்தி ஆகுதோ, அவன் சிந்தனை தெளிவு பெறான். சிந்தனை தெளிவு பெறப்ப என்னன்னா அடுத்த நிலையை நோக்கி நகர்றான். அப்ப இப்படி நகர்த்துறதுக்கு பேரு தானே கல்வி. அப்ப இங்க இப்படியே அடக்கி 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 இதே பழக்கம் தான் சமூகத்துல வந்தா ஒரு நடு ரோட்ல நாலு பேர் போட்டு அடிச்சா கேள்வி கேட்க மாட்டோம். ஏன்னா அந்த பழக்கமே எனக்கு இல்லையே, பதினஞ்சு வருஷமா என்னை ஒரு கூண்டுக்குள்ளேயே வச்சு இதுதான் வாழ்க்கை, இதுதான் சமூகம்னு எதையுமே என்கிட்ட காட்டாம வெறும் புத்தகம், பாடம், don't talk, படி, பரீட்சை எழுது, மார்க் வாங்கு, நல்ல டிகிரி வாங்கி வேலை வாங்கு, இதை மட்டுமே என் மண்டையில செலுத்தி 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 என்னைய சிந்திக்க முடியாத ஒரு மனிதனா, ஊனமுற்ற மனிதனா, சிந்தனை குருடனா என்னை சமூகத்துல அனுப்பும் போது என்னால என்ன முடிவு எடுக்க முடியும்? யாருக்கு எதிராக என்னால கேள்வி கேட்க முடியும்? ஏன்னா இந்த பயமும் சிந்தனையும் எங்களுக்கெல்லாமே இருந்திருக்கு. சொல்லி போனா தனிப்பட்ட முறையில் எனக்கு இருந்திருக்கு. எப்படி நம்ம போய் ஒரு அரசியல்வாதி கேள்வி கேட்கறது, எப்படி ஒரு அரசியல் அரசு அதிகாரியை கேள்வி கேட்கறது ஒரு தவறு நடந்தா அப்படிங்கிற பயம் எங்களுக்குள்ளெல்லாம் இருந்தது. இப்போ ஒரு விழிப்புணர்வு வருது, இதுக்கு உரிமை இருக்கு. அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, அடிப்படை அரசியல் உரிமை சட்டங்கள் நிறைய இருக்குன்னு சொல்லி, freedom of speech, freedom of questioning அப்படின்றது, அதாவது ஒரு கேள்வி கேட்கும் சுதந்திரம், பேசும் சுதந்திரம்லாம் இருக்கு, யார் வேணாலும் கேள்வி கேட்கலாம். அதனாலதான் இதுக்கு பேர் மக்களாட்சின்னு எங்களுக்கு புரியறதுக்கு எனக்கெல்லாம் முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. அப்போ இந்த வயசுல நான் புரிஞ்சு நீ கேள்வி கேட்டு என்ன மாற்றத்தை உருவாக்கிட முடியும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்ப நம்மளுக்கு குடும்பம் வந்துருச்சு, அரசியல் பல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அரசியல் வச்சு நம்மளை மிரட்டுவாங்க. நாம என்ன பண்ணுவோம், குடும்பத்துக்காக பயந்து, தொழிலுக்காக பயந்து நம்ம வேலையை பார்க்க போயிடுவோம். அப்ப இது எங்க விதைக்கப்படணும்? அவன் கல்வி பெற, அடிப்படை கல்வி பெற பள்ளிகள்ல, கல்வி கூடங்கள்ல இந்த விழிப்புணர்வு, இந்த அரசியல், இதுதான் கல்வி அப்படிங்கிறத அவனுக்கு வெளிச்சம் போட்டு காட்டணும். சமூகங்கிறது என்னங்கிறத அவனுக்கு வெளிச்சம் போட்டு காட்டணும். இப்படித்தான் இருக்கு சமூகம், இப்படித்தான் இருக்கு அரசியல் அப்படிங்கிறத நாம வெளிச்சம் போட்டு ஒரு மாணவனுக்கு, ஒரு இளைய சமுதாயத்துக்கு காட்டலைன்னா எப்படி இருக்குன்னு ஒரு உதாரணத்துக்கு ஒரு குட்டி கதை ஒண்ணு சொல்றேன். ஆஹ் ஒரு சர்க்கஸ் இருக்கு இல்லையா, சர்க்கஸ்ல ஒரு சிங்கம் இருக்கும், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அது அதாவது அந்த சர்க்கஸ்ல இருக்கக்கூடிய அந்த பயிற்சியாளர் என்ன சொல்றாரோ அதை அந்த சிங்கம் வந்து ஆஹ் பயிற்சி எடுத்து மறுபடியும் எல்லாத்துக்கும் மக்கள் வர்றப்ப வேடிக்கை பார்க்கறப்ப அந்த பயிற்சியாளர் சொல்றதை அந்த சிங்கம் கேட்கும். இது நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம். அந்த சிங்கம் ஒரு ஆசை வருது, வெளியில பாக்குறப்ப வெளியில மரங்கள், செடி கொடிகள், காத்தோட்டமா வெயில் அடிக்குது, இதெல்லாம் பாக்குது. இதை பார்க்கும்போது அந்த சிங்கத்துக்கு ஒரு ஆசை என்னன்னா, நம்மளும் வெளியில போய் பார்த்தா எப்படி இருக்கும், நம்ம இந்த கூண்டுக்குள்ளேயே இருக்கோம் பிறந்ததுல இருந்து, வெளியில போய் பார்க்கலாமே அப்படின்னு போறதுக்கு முயற்சி பண்ணுது. எப்படியாவது ஒரு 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 வழியை கண்டுபிடிச்சு அதுவும் அந்த கூண்டை விட்டு தப்பிச்சு அந்த சர்க்கஸ் விட்டு வெளியில வந்துருது. வெளியில வந்து காட்டுக்குள்ள சுத்தி பாக்குது. அதுக்கு அவ்வளவு ஒரு ஆனந்தம், ஓ இவ்வளவு காத்தோட்டமாவும் இவ்வளவு பச்சை பசுமையாவும் இப்படி ஒரு உலகம் வெளியில இருக்குதா அப்படிங்கிறதுல அதுக்கு ஒரு பெரிய ஆனந்தம். திடீர்னு ஒரு பன்னி பன்னிக்குட்டி இருக்கும் இல்லையா காட்டுக்குள்ள, திடீர்னு குறுக்கு ஓடுது. இது இருக்குன்னு பயந்தடி ஓரமா ஒதுங்கி வந்து நின்றுது. இப்படி அங்கங்க பயந்து ஒடுங்கி இப்படியே ஆடிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரம் அந்த காட்டெல்லாம் சுத்தி பார்த்து கொஞ்சம் களைச்சு போயிருது. பசிக்குது. பசிக்குதுன்னு இதுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இதுக்கு சும்மா சத்தம் போட்டு சத்தம் போட்டு பாக்குது. அப்ப என்னன்னா மற்ற மிருகங்கள்லாம் வந்து அங்கங்கிருந்து எட்டி பார்த்துட்டு இருக்குது. இது அந்த சிங்கம் பார்த்துட்டு எல்லாரும் நம்மளை பாக்குறாங்க, அப்ப சர்க்கஸ்ல பண்ண மாதிரியே தாவி குதிக்கிறது, டான்ஸ் ஆடுறது, என்னென்னமோ அது என்னென்னலாம் அந்த பயிற்சியாளர் சொல்லி கொடுத்தாரோ அதையெல்லாம் இங்க பண்ணி பண்ணி பார்த்துட்டு காத்திருக்குது. எதுக்கு இதெல்லாம் பண்ணுனா சர்க்கஸ்ல எப்படி என்னுடைய பயிற்சியாளர் எனக்கு கொண்டு வந்து சாப்பாடு கொடுப்பாரு, நான் இதெல்லாம் பண்ணி காமிச்சா, நான் காட்டுக்குள்ள வந்திருக்கேன், இதெல்லாம் பண்றேன், என்னை எல்லாரும் பாக்குறாங்க, எனக்கு யாராவது சோறு கொண்டு வந்து கொடுப்பாங்கன்னு அது காத்துக்கிட்டே இருக்கு. மறுபடியும் பண்ணுது, மறுபடியும் பார்க்குது, யாருமே கொடுக்கவே இல்லை. இதை பண்ணி பண்ணி பார்த்துட்டு சோர்வடைஞ்சு பசியில மயக்கம் போற நிலையில் இருக்கும்போது அந்த காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பெண் சிங்கம் வருது. அந்த பெண் சிங்கம் வந்து இந்த சிங்கத்தை பார்த்தோன்னே பரிதாபப்பட்டு கேட்குது, என்னாச்சு, ஏன் அவ்வளவு சோர்ந்து இருக்க அப்படின்னு. நான் எனக்கு தெரிஞ்ச வித்தையெல்லாம் காமிக்கிறேன், ஆனா எனக்கு யாருமே சோறு தர மாட்டேங்கிறாங்க. உனக்கு தெரிஞ்ச வித்தையை நீங்க எதுக்கு வந்து காமிக்கிற அப்படின்னா, எனக்கு அப்படிதான் பழக்கப்படுத்திருக்காங்க, நான் எனக்கு அப்படிதான் சோறு கிடைக்கும் அப்படிங்குது. அதுக்கப்புறம் அந்த பெண் சிங்கம் சொல்லுது, நீ சிங்கம், இந்த காட்டுக்கே ராஜா, நீ இப்படி ஆடினாலாம் உனக்கு உணவு கிடைக்காது, நீ இறங்கி போய் வேட்டையாடணும் அப்படிங்குது. வேட்டையாடுறதா அப்படின்னா என்ன அப்படின்னா, ஏ சிங்கத்தோட இயல்பே வேட்டையாடுறதாண்டா, நீ வேட்டையாடுனாதான் உனக்கு உணவு கிடைக்கும், வேட்டையாடுனாதான் நீ பலமாவ, வேட்டையாடுனாதான் நீ மத்த மிருகங்கள்ட்ட இருந்து தப்பிக்கவே முடியும், உன் உயிரையே நீ முதல்ல காப்பாத்திக்க முடியும். அப்ப இந்த வேட்டையாடுதல், தாக்குதல் அப்படிங்கிறது எல்லாமே சிங்கத்தினுடைய இயற்கை குணம், அது கூட உனக்கு தெரியாதான்னு கேக்குது. இல்லையே எனக்கு அப்படிலாம் யாரும் சொல்லித்தரவும் இல்லை, இப்படி ஒரு விஷயம் இருக்கிறதே எனக்கு தெரியாதுன்னு சொன்னோனையும் அந்த பெண் சிங்கம் என்ன பண்ணுதுன்னா, உனக்கு நான் சொல்லித்தரேன் வேட்டையாட சொல்லி கொடுத்து வேட்டையாடி முதல் உணவை அது ருசிக்கும் போதுதான் உழைத்து தன் உழைப்பால் கிடைத்த உணவு எவ்வளவு ருசியா இருக்குன்னு சிங்கத்துக்கு தெரியுது. இப்படி இந்த சர்க்கஸ்ல இருக்கக்கூடிய சிங்கம் எப்படி காட்டுக்குள்ள வந்து அதனுடைய இயல்பை மறந்து இயற்கை குணங்களை மறந்து பயந்து அதுக்கு என்ன பண்றதே தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கோ, அதே மாதிரிதான் இன்னைக்கு இந்த கல்வியில் ஏற்படுத்தக்கூடிய, இன்னைக்கு இந்த கல்வி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த அறிவு, நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிற கல்வியில அறிவு கிடைக்குதுன்னு இந்த அறிவை வச்சுக்கிட்டு அவன் ஒரு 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 மனிதன், ஒரு இளைஞன் கல்லூரி முடிச்சுட்டு வெளியில வந்தான்னா சமூகத்தை எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரியாது, உன்னுடைய இயற்கை குணம் என்னன்னு தெரியாது, உனக்கு இருக்கக்கூடிய இயல்பா இருக்கக்கூடிய ஒரு தன்மானம். ஏன்னா ஒரு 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 புழுவை குத்துனா கூட திருப்பி அது நெண்டும், யாரோ குத்துறாங்க திருப்பி தாக்கணும்னு, அந்த குணம் கூட இல்லாம தான் உனக்கு இன்னைக்கு கல்விக்கூடங்கள்ல இருந்து ஒரு இளைய ஒரு ஒரு இளைய தலைமுறை வெளியில வருது. அடிச்சா கேள்வி கேட்கக்கூடாது, குத்துனா கேள்வி கேட்கக்கூடாது, இப்படி அந்த சர்க்கஸ் சிங்கம் மாதிரி இல்லாம நம்ம அனைவரும் காட்டுல எப்படி சிங்கம் இருக்கோ அந்த மாதிரி அறிவோடையும் செறிவோடையும் கம்பீரத்தோடையும் நாட்டுக்குள்ள ஒவ்வொரு இளைஞனும் இருந்தா இந்த அரசியலை எப்படிப்பட்ட அரசியலா நம்ம கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத இதை நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தரும் சிந்திச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்ப என்னுடைய அடுத்த தலைமுறைக்கான கல்வி எப்படி இருக்கணும். அப்ப ஒரு கல்விதான் அடுத்த எதிர்கால அரசியல் எப்படி இருக்கணுங்கிறதையும் தீர்மானிக்குது. அது திருப்பி போட்டோம்னா இப்ப இருக்கிற அரசியல் தான் என்ன மாதிரியான கல்வியை மக்களுக்கு கொடுக்கணுங்கிறத தீர்மானிக்குது. அப்ப நம்ம கைப்பற்ற வேண்டியது அரசியல் அப்படிங்கிறப்ப அடுத்த தலைமுறை மேல அக்கறை இருக்கக்கூடிய இளைய பிள்ளைகள், இன்னைக்கு இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்களும் சரி, இந்த கருத்துக்களை கேட்கிறவங்களும் சரி, நீங்க உங்க அடுத்த தலைமுறைக்கு எப்படிப்பட்ட கல்வியை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கல்விதான் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையாக மாறும். அந்த அரசியல் தான் ஒட்டுமொத்த சமூகத்தையும் எப்படி வாழ வைக்க வேண்டும், எப்படிப்பட்ட சமூகம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கறத தீர்மானிக்கிறது இந்த கல்விதான். அப்ப நாம முடிவு பண்ணுவோம், அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவோம். முதல்ல அந்த அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி என் அடுத்த தலைமுறைக்கு எப்படிப்பட்ட கல்வியை கொடுக்கணுங்கிறத மறுபடியும் தீர்மானிப்போம். ஸோ இந்த காணொலி வாயிலா நான் கேட்டுக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். முதல் உங்க வீட்டுல உங்க பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு முதல்ல சமுதாயத்தை அடையாளம் காட்டுங்க. இந்த சமூகம் எப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு, நீ எப்படிப்பட்ட உனக்குள்ள என்னென்ன மாதிரி திறமைகள் இருக்கு அப்படின்னு எடுத்துன்னே ஒரு குழந்தையை முடக்காம அவனுக்கான சுதந்திரத்தை கொடுத்து கல்வியினுடைய அதாவது அடிப்படை என்னங்கிறத அவங்களுக்கு புரிய வைங்க, வாழ்றது என்னங்கிறத சொல்லிக் கொடுங்க. இதுக்கு மேல ஒவ்வொரு துறை சார்ந்த கல்வி, அவனுக்கு என்ன படிக்க வரும் அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு எளிமையான வழி இந்த காணொலி மூலமா நான் சொல்றேன். என்னன்னா, ஒரு குழந்தை எதுல ஆர்வமா இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு எளிமையான வழி என்னன்னா, ஒரு குழந்தை எதை வந்து சலிக்காம, நம்ம ஆங்கிலத்தை சொன்னா போர் அடிக்காம ஒரு குழந்தை எந்த விஷயத்த திரும்ப திரும்ப பண்ணுதோ அந்த குழந்தைக்கு அதுல ஆர்வம் இருக்குன்னு அர்த்தம். அதுல அவங்களை கொண்டு வாங்க, அவங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கும். தயவுசெய்து கல்விங்கிறது வாழ்றதுக்கான ஒரு வழி தானே தவிர சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழி இல்லைங்கிறத சொல்லி இந்த விவாதத்தை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.